சன்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா கேபினுக்கு ஏரையும் வென்டிலேஷனையும் கொடுக்கறதுக்காக தான் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கழுத்து பகுதி வந்து ஒரு குழந்தை நினைச்சுன்னா அந்த கழுத்து பகுதி வந்து நேரம் அடிச்சுன்னா கட் பண்ணிடும். இது மாதிரி நிறைய டெத்ஸ் நடந்திருக்கு.
உங்களையும் அறியாம அந்த குழந்தை வந்து என்ன ஆகும்னா வெளியில போய் விழுந்துரும். நமக்கே டிரைவ் பண்ண முடியாது அதை பார்த்தோம்னா.
நேற்று புது வண்டி, ரெண்டு குழந்தைங்க நின்றுட்டு இருக்காங்க. அவரு லெஃப்ட் அண்ட் ரைட் போய் போய் போறாரு. குழந்தை இப்படி ஆடி ஆடி போகுது. ஒரு செகண்ட் பட்டுதுன்னா குழந்தை போயிடும்.
இது எவ்வளோ பெரிய மிஸ்டேக் உங்களுக்கு, இது எவ்வளோ பெரிய தப்பை நீங்க பண்றீங்க.
ஆனால் இன்னைக்கு எத்தனை பேர் அந்த சன்ரூஃப்ல மேலே நின்று போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பீப்புள் அந்த சன்ரூஃப் உள்ள காரை வாங்குறதுக்கான காரணமே எந்திரிச்சு நின்று குழந்தைங்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த கழுத்து பகுதி வந்து ஒரு குழந்தை நினைச்சுன்னா அந்த கழுத்து பகுதி வந்து நேரம் அடிச்சுன்னா கட் பண்ணிடும். இது மாதிரி நிறைய டெத்ஸ் நடந்திருக்கு. அது யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை.
இந்த சன்ரூஃப்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு ஒரு ஃபேன்சியான ஒரு விஷயம். ஒரு குழந்தைய அதுல பார்க்கும்போது, இப்ப எனக்கும் ஒரு பொண்ணு ஏழு வயசுல இருக்கிறா, ஒரு பையன் பன்னெண்டு வயசுல இருக்கிறான், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு கன்சர்ன் வருது. ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் தெரிக்கலாம் அவங்க மேல, கைட்டோட கயறு, அப்புறம் சடனா ஒரு பிரேக் பண்ணோம்னா நம்ம போய் தட்டுவோம்.
இல்ல, உங்களையும் அறியாம அந்த குழந்தை வந்து என்ன ஆகும்னா வெளியில போய் விழுந்துரும். சரி, நாங்க நிறைய சிட்டிக்குள்ள பாக்குறோம், நமக்கே டிரைவ் பண்ண முடியாது அதை பார்த்தோம்னா. ஆனா எப்படி பேரண்ட்ஸ் வந்து அதை ஓட்டுறாங்கன்னு தெரியல.
ஆமா, எக்ஸாக்ட்லி. நம் ஆமா.
இத்தனைக்கு அவங்க அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போவாங்க.
ஆமா.
அதெல்லாம் வந்து ஹைலி ரிஸ்க்.
நேற்று லிட்ரலாக மோகனா வீட்டுக்கு நான் வந்துட்டு இருக்கும்போது பார்க்குறேன், பு புது வண்டி, ரெண்டு குழந்தைங்க நின்றுட்டு இருக்காங்க. அவர் லெஃப்ட் அண்ட் ரைட், ஆனால் சொன்ன மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் போய் போய் போறாரு. குழந்தை இப்படி ஆடி ஆடி போகுது. ஒரு செகண்ட் பட்டுதுன்னா குழந்தை போயிடும்.
சடன் பிரேக் பண்ணும்போது குழந்தைக்கு கிரிப் இல்லை, குழந்தை என்ன பண்ணும், எஜெக்ட் தாங்க, வெளியே தான் வரும். எவ்வளவு பெரிய சேஃப்டி, அதை ஏதாவது நம்ம திருப்பி அதை யோசிக்க முடியுமா? இப்ப நம்ம வந்து இன்னொருத்தரோட குழந்தை அதுல நிற்கும் போதே நமக்கு இவ்வளவு பதட்டம் வருது, இது எவ்வளவு பெரிய மிஸ்டேக் உங்களுக்கு, இது எவ்வளவு பெரிய தப்பை நீங்க பண்றீங்க. அந்த ஒரு இடம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக்.
சன்ரூஃப்காகவே கார் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பேஸ்ல இருந்து மிட் வேரியன்ட் சன்ரூஃப் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் அது நிஜமாலே அதோட யூஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் அதை வாங்குறாங்களாங்கிறது ஒரு பெரிய டவுட்டாவே இங்க இருக்கு.
ஆக்சுவலி ஆம்பியன்ஸ் இருக்குது, நம்ம நைட்டெல்லாம் நல்லா இருக்கும், மழை நேரம் சூப்பராக இருக்கும். அது ஒரு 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 என்ன சொல்றது, நம்ம வீட்டில் ஒரு பால்கனி இருந்தால் நம்ம ஒரு எக்ஸ்டென்ஷனில் வந்து உட்காரும்போது என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த ஒரு ஃபீல் அதில் இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற அந்த ப்ராஸ் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு கான்ஸ் இருக்குது. அதை இவங்க தெரிஞ்சுக்கிறது இல்லைன்னு உள்ளதான்.
இப்போ நீங்களே ஒரு வீடியோல சொல்லியிருந்திருப்பீங்க, நம்ம வந்துட்டு சன்ரூஃப் பத்தி பேசவே கூடாது, இனிமேல் எல்லாம் சன்ரூஃப் வச்சு தான் வாங்குவாங்க, கொண்டு வந்து மேல சீலிங்ல சன்ரூஃப் கட் பண்ணி கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க
ஆமாம்,
பண்ணிட்டு இருக்காங்க.
சொல்லியிருந்தீங்க.
இன்னைக்கு எங்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க, பண்ணி தர்றீங்களான்னு.
ஏன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குங்க. நான் ரீசெண்டாக வந்து ஒருத்தங்க கிட்ட பேசும்போது அவங்க கேட்ட பட்ஜெட்டில் நார்மல் சன்ரூஃப் இருக்குது. இப்போ அவர் என்கிட்ட ஒரு ஸ்டெப்போ என்ன கேட்குறாருங்க, சார் நான் இதை எடுத்துக்கிட்டு நான் ஒரு பேனரோமிக் வச்சா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு என்கிட்ட கேட்குறாரு.
ஆ.
அப்போ நம்ம அதுக்கு மேலே அவங்கள வந்து என்ன சொல்ல முடியும் நினச்சி பாருங்க. அது அதுலேயும் அவர் என்ன சொல்றாரு, நான் எப்போவோ பணம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன், பணம் சேர்க்கும் போதே கார் வாங்கும்போது நான் மொட்டை மாடி உள்ள கார், அது இதே வேர்டு தான் அவர் யூஸ் பண்ணார், மொட்டை மாடி. நிறைய பேர் நம்ம ஸ்லாங்ல அதை சொல்லுவாங்க, இவரும் அதை மொட்டை மாடின்னு தான் சொல்லுவார்.